நாங்கள் வந்து இன்றைக்கு சாரி ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம்.
வாழ்த்து சொல்லத்தான் வந்தேனா.
இந்த வீடியோ பார்க்குறீங்களா வள மேலே
உங்களை வீடியோ நான் பார்க்குறேன் நான் டெய்லி.
அப்படிங்கிற காணொலி பார்த்துட்டு வந்து மெகா காமலேஸ்வரியில் யாராச்சும் ஒரு கஸ்டமர் நிற்பாங்க. அந்த கஸ்டமர் வந்து எங்களை நேராக வந்து உங்களோட காணொலி பார்க்குறாங்கன்னு வந்து கதைச்சாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து 1000 ரூபா மயில் சாரி ஒன்று ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி ஒரு சின்ன சொல்ல மாட்டோம், உங்களுக்கே சொல்ல மாட்டோம், என்ன செய்யணும்.
சர்ப்ரைஸா?
அக்கா வந்து காணொலி பார்த்து வரேன்னு சொன்னோடய அக்காவுக்கு வந்து ஒரு சாரி Free. அதாவது அக்கா வந்து வீடியோ பார்த்து வந்தேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு விஷயம் தெரியாது, என்ன விஷயம்னு தெரியாது. சரியா கமலேஸ்வரிக்கு வரீங்களா? இங்கே
ஓ, கமலேஸ்வரிக்கு வராங்க. நான் முள்ளியோலேருந்து வரோம்.
இப்போ உடுப்படுக்க தான் வந்துருக்கிறீங்க.
ஓ, சாரி இருக்குதா?
நன்றி அக்கா.
Thank you.
சரியா, தொடர்ந்து வீடியோ பாருங்க. கண்டிலேருந்து வந்திருக்காங்க, அதுவும் சாரி எடுக்க மட்டும் வந்திருக்கிறீங்களா?
ஓ, சாரி எடுக்க மாட்டோம். இப்போ உங்களோட வீடியோ அங்கே நிறைய பார்க்குறது, அதனால அப்படியே வந்து அப்படியே எடுத்துகிட்டு போவோம்.
ஆ, உங்களுக்கு சாரி ஃப்ரீயாக கிடைக்குது, சந்தோஷமா?
ஓ ஓ, ரொம்ப சந்தோஷம்.
Right right.
ஓ,
இந்த மாதிரி நான் கொடுத்தானே எல்லாருக்குமே எங்களோட சப்ஸ்கிரைபர், அதாவது வந்து நீங்கள் காணொலி பார்க்குறீங்க, உங்களுக்கும் ஏதாச்சும் நாங்கள் செய்யணும், அந்த வகையில் தான் இந்த மாதிரி நாங்கள் செய்கிறோம்.
வாங்க வாங்க, கட்டாயம் கமலேஸ்வரிக்கு வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க. என்ன?
ரெண்டு சாரி வந்து புதுசாக கலெக்ஷன் வந்திருக்காங்க. என்ன மாடல், என்ன கலர் கோட், என்ன ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். 1500 ரூபா மாதிரி
1500 ரூபா. வெளியில பார்த்தாலும் 2500 குறைய எடுக்கலாம் இந்த சாரியை. நாங்கள் இப்போ ஆஃபர் போடுறபடியாக உங்களுக்கு 1500 படி போடுறோம்.
நல்லா இருக்கு. 1500 ரூபாய்க்கு ஆன்லைனில் எடுக்கலாமான்னு கேட்டு வந்திருந்தாங்க.
ம்.
ஆன்லைன் வந்து என்ன மாதிரி எப்படி மாதிரி இருக்கும்? கண்டிப்பாக வந்து எங்கள் சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காட்டி இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வணக்கம், நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்க மெகா காமலேஸ்வரி தான் வந்திருக்கேன். இந்த காணொலி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போகுது. என்னென்னு சொன்னால் இங்கே வந்து நாங்கள் இன்றைக்கு மெகா காமலேஸ்வரி வந்திருக்கோம். ஒரு ஆஃபர் ஒன்று அறிவிச்சிருந்தோம். வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெகா காமலேஸ்வரியில் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து 1000 ரூபா சாரி, அந்த மயில் சாரி எல்லாம் வந்து அந்த மாதிரி போகுது. நிறைய பேர் வந்து பார்த்து எடுத்துக்கொண்டிருக்காங்க. அதிகமான ஆட்கள் வந்து காணொலி பார்த்து வந்து இங்கே சாரி எல்லாம் எடுத்துருக்காங்க. சாரி மட்டுமண்டு இல்லை, விதம் விதமான கலெக்ஷனில் வந்து சாரி சல்வார்னு சொல்லி விதம் விதமான ஆடைகள் எல்லாத்துக்கும் வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. இப்போ நாங்கள் என்னத்துக்கு வந்தோம்னு சொன்னால், நாங்கள் வந்து இன்றைக்கு சாரி ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். என்ன கண்டிஷன்னு சொன்னால், நீங்கள் எங்கள் காணொலி வந்து பார்த்துருப்பீங்களா? அதாவது ஃபேஸ்புக்கில், டிக்டாக்ல, யூடியூப்ல வந்து எங்கள் காணொலி பார்த்துருப்பீங்க. அப்படிங்கிற காணொலி பார்த்துட்டு வந்து மெகா காமலேஸ்வரியில் யாராச்சும் ஒரு கஸ்டமர் நிற்பாங்க. அந்த கஸ்டமர் வந்து எங்களை நேராக வந்து உங்களோட காணொலி பார்க்குறாங்கன்னு வந்து கதைச்சாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து 1000 ரூபா மயில் சாரி ஒன்று ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இது வந்து 5 கஸ்டமர் தான் நான் கொடுக்க போகிறோம். 5 வாடிக்கையாளர் தான் இந்த சாரி கொடுக்க போகிறோம். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி முதல் தடவை நாங்கள் ரைவ் பண்ணுறோம். இனி வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இப்படி செய்வோம். முடி விதம் விதமாக ஐடியான்னு வச்சிருக்கிறோம். இது வந்து புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப், சின்ன ஒரு ஐடியா. எங்களோட காணொலி வந்து நீங்கள் பார்த்தேன்னு சொல்லி வந்து கதைச்சிங்கன்னு சொன்னால் 1000 ரூபா மயில் சாரி இலவசம். இதுதான் கண்டிஷன். இப்போ நான் கடைக்குள்ள போக போகிறோம். அப்படியே காணொலி பார்த்து செய்வோம். சில பேர் வந்து கேமராக்களை வராங்க வந்து ஒளிஞ்சு கொள்வாங்க. அவங்கள தவிர்த்து கொண்டு எங்களோட காணொலிக்கு வர விரும்புகிறாங்களா அல்லது வந்து எங்களை கண்டு கதைக்கிறவங்களுக்கு வந்து சந்தர்ப்பம், எங்களுக்கு வந்து கதைச்சி உங்களோட காணொலி பார்த்து தான் வந்தோன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து சாரி, அது மயில் சாரி வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். 1000 ரூபா மயில் சாரி. அந்த 5 பேரும் அப்படி யாரும் வரையிலன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலாத, சாரி கிடைக்காது. சரியா, இதுதான் கண்டிஷன். இப்போ நான் கடைக்குள்ளே போக போகிறோம். வாங்க, மறக்காம சேனலில் புதுசாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி விதம் விதமாக இன்னும் சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. இப்போ நான் கடைக்குள்ளே போவோம் வாங்க.
வாழ்த்து சொல்லத்தான் வந்தேனா.
நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் இப்போ தான் இன்ட்ரோ கொடுத்துட்டு உள்ளுக்கு போகணும்னு நீங்கள் வந்தீங்க நேரு. எங்கே இருக்க நீங்கள் அக்கா?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்வா? இந்த வீடியோ பார்க்குறீங்களா வள மேலே?
யா யா, உங்களை வீடியோ நான் பார்க்குறேன் நான் டெய்லி.
இப்போ வந்தது
அக்காண்ட நான் வந்து இந்த பர்த்டே உடுப்பு எடுக்கிறதுக்காண்டி வந்தேனா.
உடுப்பு எடுத்துட்டீங்களா? இதுதானே
யா, இனிமே ஒவ்வொரு ஒரு கடையெல்லாம் எடுத்தாச்சு. இங்கே சாரி பார்ப்போம்ட்டு வந்தேனா.
உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஏன்னா நாங்கள் வந்து இப்போ தான் இன்ட்ரோ கொடுத்துட்டு உள்ளுக்கு போவோம், நீங்கள் வந்து காய்ச்சிங்க. Thanks காணொலிக்கு வாரம்னு சொன்னதுக்கு.
யா, உங்களுக்கும் திருமணம் ஆயினது நான் வீடியோவில் பார்த்தேன். நான் விதுடோட் அண்ணாவும் போட்டிருந்தவர்.
ஆ ஓகே.
பட் நல்லா இருந்துச்சு உங்களை வெட்டிங் ஃபங்க்ஷன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நன்றி நன்றி நன்றி.
யா, அக்காவும் நல்லா என்ஜாய் பண்ணுறா, நல்லா இருந்தது.
ம் நன்றி அக்கா, நன்றி.
வாழ்த்துக்கள் அண்ணா.
இப்போ நீங்கள் வாங்க, உங்களுக்கு இருக்கு பரிசு. வாங்க வாங்க. சரி
இல்லை, ஓகே, நான் ஃப்ரெண்டோட வந்தேன். நான் பார்க்க போகிறேன் நான்.
வாங்க, வந்து எடுத்துட்டு வாங்க.
Okay, thank you.
Okay வாங்க. ஓகே
இல்லை,
வச்சிருக்கிறீங்களா?
யா, இது ஓகே, இது
நன்றி.
சரி, நன்றி அக்கா.
காணொலிக்கு நீங்க எல்லாரும் வர மாட்டீங்க, வந்ததுக்கு நன்றி.
யா, ஓகே, உங்களுக்கு wedding anniversary.
Thank you.
Okay, நான் போயிட்டு வரேன் அண்ணா.
Okay, bye.
Okay, thank you.
okay நன்றி அக்கா. ஓகே பாய். என்ன மாதிரி கஸ்டமர்?
என்ன கஸ்டமர் பிரச்சனை இல்லை, வேலை இதுக்கு அந்த கஸ்டமர்
ம் இன்றைக்கு நான் சனிக்கிழமை கொஞ்சம் க்ரௌடாக இருக்கு.
கொஞ்சம் கிரவுண்ட் தான் சனிக்கிழமை.
ம் ம் நாங்கள் இன்றைக்கு ஒரு சின்ன சொல்ல மாட்டோம், உங்களுக்கே சொல்ல மாட்டோம் என்ன செய்யறோம்.
சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸ் வித்தியாசமாக இருக்கு காணொலி பதிவு செய்கிறோம். வந்த அப்புறம் வேற என்ன செய்கிறோம்.
சரியா, ஓகே.
சரியா? அதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் எங்களோட காணொலி பார்த்து வந்திருக்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் காணொலிக்கு வர விருப்பம் இல்லைன்னாங்க. ஸோ நாங்கள் அந்த எங்களோட காணொலிக்கு வர்றாங்களுக்கு தான் இந்த சான்ஸ். சரியா? இப்போ நிறைய பேர் காய்ச்சாங்க. ஆனால் என்ன பிரச்சனை இதுதான், நாங்கள் வந்து காணொலிக்கு வந்தால் தான் சாரி கொடுப்போம். இப்போ வந்து இந்த புதுசாக வந்த கலெக்ஷன் வந்து ரெண்டு சாரி வந்து புதுசாக கலெக்ஷன் வந்திருக்காங்க. என்ன மாடல், என்ன கலர் கோட், என்ன ப்ரைஸ்ன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு சாரி வந்து புத்த புதுசாக வந்திருக்கு இந்த கலெக்ஷன். இது வந்து என்ன மெட்டீரியல் சாரி, என்ன இவ்வளோ ப்ரைஸ் போகுது?
இது வந்து இப்போ நவம்பர் டிசம்பர் அங்கால ஜனவரி வர்றபடியாக கூடுதலாக ஆஃபீஸ் யூஸு கொஞ்சம் சாரி கொஞ்சம் கூடுதலாக போகும்.
ஆஹா
அதுக்காக நாங்கள் மெயினாக வந்து கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
நீங்கள் முதல் பார்த்த மாதிரி லினன் சாரியும் இருக்குது, மற்றது சில்க்லேயும் இருக்குது.
இதில் ரெண்டு மாடல் சாரி இருக்கு.
ரெண்டு மாடல் சாரி இருக்குது.
இஞ்சால இருக்க வந்து சில்க் சாரி, இந்த சாரிகள்.
இது வந்து சில்க், வித்யா சில்க்குன்னு சொல்கிறது, வித்யா சில்க்.
ஓகே. ம்
மற்றது லினன் சாரி. அது வித்யா சில்கோ
இது வந்து வித்யா சில்க்னு சொல்லி என்ன? இதில் வந்து இது வந்து சில்க் மெட்டீரியல் வருது என்ன?
சில்க் மெட்டீரியலில் வரும்.
இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி என்ன
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வரும்.
டிசைனில் வருது.
ப்ளவுஸ் பீஸ் வந்து மெல்லிய சின்ன டிசைனில் வரும். சின்ன ஒரு இப்படி லைட் கலரில் பார்க்குறனாலும் பார்க்கலாம். அதனால் சாஃப்டான மெட்டீரியல்.
சாஃப்டான மெட்டீரியல், டிசைனும் மாறுது என்ன இந்த மாதிரி.
டிசைனும் மாறும்,
ம் இது வந்து வித்யா சில்க். கிட்டத்தட்ட எத்தனை கலர் வரும்ண்ணா?
வித்தியாசம். இது வந்து கலர் இத்தனைன்னு சொல்ல இல்லை, அது ஏன்னா கண கலர்கள் இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 30-35 கலர் வரும்.
கலர் வருது மாறிக்கொண்டு.
டிசைனும் வந்து மல்டிபிள் டிசைன் இருக்குது, மாறி மாறி டிசைன் வரும்.
மாறிக்கொண்டு. இது வந்து என்ன மாதிரி ஆஃபர் மாதிரி போடுறீங்களா இல்லை என்ன மாதிரி போடுறீங்க?
ஓ, இதுவும் இப்போ ஆஃபருக்கு தான் வந்திருக்கு.
அந்த டிசம்பர் 31 மட்டும் எவ்வளோ போடுறீங்க?
31 மட்டும் இருக்கும். 1500 படி போட்டுடலாம்.
1500 ரூபா மாதிரி.
1500 ரூபா. இது நாங்கள் நார்மலான டைம் எப்படியும் ஒரு 2250 2000 ரூபா அப்படி விற்கிறது.
ம்
வெளியில் பார்த்தாலும் 2500 குறைய எடுக்கலாம் இந்த சாரியை. ஏன்னா அந்த மெட்டீரியலோட குவாலிட்டி அப்படி.
ஆஹா ம் நல்லா இருக்கு.
நாங்கள் இப்போ ஆஃபர் போடுறபடியாக உங்களுக்கு 1500 படி போடுறோம்.
1500 ரூபாய்க்கு நல்லா இருக்கு.
இப்படி பிளாக் கலர் பார்க்குறனாலும் பார்க்கலாம், கூடுதலாக இருக்கும் தனி பிளாக்கில்.
தனி பிளாக்ல என்ன? தனி பிளாக் விரும்புகிறாங்களுக்கு இந்த மாதிரி என்ன நல்லா இருக்கு. இது வந்து வித்யா சில்க்குன்னு சொல்லி என்ன
நல்ல கலர் டிசைனும் வந்து ஒரு வித்தியாசமான டிசைனில் வரும்.
ம் நல்லா இருக்குது. இது வந்து வித்தியாசம் கண்டு இப்போ நாங்கள் இதில் சாம்பிளுக்கு தான் வந்து இதில் சாரி காட்டியிருந்தோம். இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்க சாரி 1500 ரூபாய்.
1500.
1500 ரூபாய்க்கு போகுது இந்த மாதிரி சாரி. இதே மாதிரி இன்னொரு மாடல் இருக்குன்னு சொன்னீங்க, அது வந்து
இன்னொரு மாடலும் இருக்குது. இன்னொரு மாடல் வந்து நாங்கள் முதல் காணொலியிலையும் காட்டியிருக்கோம், லினன் காட்டன் சொல்லி.
ஆஹா ஓகே.
அது திரும்பவும் நாங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். அந்த லினன் காட்டன், லினன் காட்டன்.
இது வந்து லினன் ஹோட்டலில் வருது இதில். இது வந்து என்ன மாதிரி கலர் கொள்ள வருதுன்னா?
இதுவும் நல்ல நீங்கள் அதில் பார்த்த மாதிரி இதுலேயும் நல்ல கலர் செட்டுகள் இருக்குது, பார்க்கலாம்.
ம்
லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. லினன் காட்டனா டிசைன் மாறுது.
டிசைன் மாறுது.
ப்ளவுஸ் பீஸ் வந்து பிளைனாக வரும்.
இது வந்து என்ன மாதிரி இவ்வளோ கழிவு போடுறீங்க?
இதுவும் அப்படி தான் 1500 ரூபா தான்.
1500 ரூபா சேம் அதே மாதிரி.
1500 ரூபா. இயர் சேலுக்காக உங்களுக்கு திருப்பியும் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்குங்க.
ரைட் ரைட் ரைட். பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான சாரிகள் இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு சாரி வந்து புது கலெக்ஷன் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அந்த வகையில் நாங்கள் இந்த ரெண்டு சாரியும் வந்து இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். 1500 ரூபாய்க்கு இதில் நாங்கள் முதல் காட்டின சாரி வித்யா சில்க்குன்னு சொல்லி இந்த மாடல் சாரி, அதே நேரம் இந்த மாடல் சாரி, ரெண்டு சாரியும் வந்து 1500 ரூபாய்க்கு வந்து இப்போ போட்டிருக்கணும்.
ஆ
இந்த சாரி நாங்கள் இந்த காணொலியில் வந்து காட்டிக்கொள்கிறோம். விரும்பினாக்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து எங்களை கமெண்ட் பண்ணி ஆன்லைனில் எடுக்கலாமான்னு கேட்டு கொண்டு வந்தாங்க. ஆன்லைன் வந்து என்ன மாதிரி எப்படி மாதிரி இருக்கா?
இல்லை, ஆன்லைன் என்னென்றால் நார்மலான டைம் நாங்கள் ஆன்லைன் செய்கிற நாங்கள் தான்.
ம்
இப்போ சீசன் அந்த இயர் அண்ட் சேல்ன்றபடியாக கன கஸ்டமர் வரும்போது எங்களுக்கு அதை செய்யக்கூடிய மாதிரி இல்லாதபடியால் நாங்கள் நார்மலாக சோப் Sale மட்டும் இப்போ கொடுத்து கொண்டிருக்கோம்.
இல்லை அப்படி. ஆஹா
இயர் அண்ட் Sale முடிய நாங்கள் வளமையாக டெலிவரி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
மற்றது குறிப்பிட்டு சொல்லணும், இப்போ ரெண்டு ஐட்டம் தான் காட்டியிருக்கோம்.
ம்
ஹோட்டல்லேருந்து ரெண்டு ஐட்டம் புதுசாக வந்தது.
ம்
அது இல்லாமல் பட்டில் வெவ்வேறு ஐட்டங்கள் புது புது செலெக்ஷன் வந்திருக்கு.
புது புது வந்துருக்கு.
ப்ரைஸ் குறைவாகவும் வந்திருக்கு.
ஆஹா
அதையும் குறிப்பிட்டு இந்த காணொலி மூலியமாக குறிப்பிட்டு சொல்லிக்கொள்கிறேன்.
ரைட் ரைட் ரைட். இப்போ நீங்கள் கடைக்கு நேராக வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் புது கலெக்ஷன் நாங்கள் காணொலியில் வந்து காட்டாத கலெக்ஷன் நிறைய இருக்குது. புதுசு புதுசாக வந்து கொண்டு இருக்கு. வேணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட டிசம்பர் 31ன்னு சொன்னால் இன்னும் காலம் கிடக்கு.
வந்து கொண்டிருக்கு, காலம் கிடக்கு,
அதுக்குள்ளே நிறைய கலெக்ஷன் வரும். நீங்கள் நேரடியாக வந்து ஷாப்புக்கு விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். சரியா?
பற்றுக்கொள்ளலாம்.
ரைட், நன்றி அண்ணா. நன்றி.
நன்றி நன்றி.
நாங்கள் இப்போ அடுத்த கஸ்டமர் யாராவது எங்களை காணொலி வந்து பார்த்தேன்னு சொன்னால் அவங்களுக்கு சாரியை கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். பார்ப்போமாங்க.
நான் எல்லாத்தையும் பார்க்குறாங்க உங்களோட வீடியோ.
ம் என்ன சாரி எடுக்க வந்தீங்க?
நீங்கள் உங்களையும் பார்க்குறாங்க உங்களோட வீடியோ.
என்ன சாரி எடு?
இந்த மயில் சாரி தான் எடுக்க வந்து நாங்கள்.
மயில் சாரியா?
ஆமாம், கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மா? ரைட்டு. இப்போ வந்து அக்கா வந்து காணொலிக்கு வர ஓகே பண்ணிட்டாங்க. நாங்கள் இப்போ எடுத்துக்கொள்வோம். என்னென்னு சொன்னால் எங்களோட காணொலி வந்து பார்த்து வராங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு சாரி ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து சொன்னபடியே உங்களுக்கு ஒரு சாரி Free. சந்தோஷமா?
சந்தோஷம்.
எதில் நீங்கள் வீடியோ பார்த்தீங்க? ஃபேஸ்புக்கா யூடியூப்?
நான் உங்களோட ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக் எல்லாத்தையும் உங்களை பார்க்குறேன்.
எல்லாத்துலையும் பார்க்குறதா?
நான் உங்களையும் பார்க்குறோம்.
என்ன கரெக்ட்?
நாங்கள் உங்களையும் பார்க்குறாங்க.
ஆ
நீங்கள் எல்லாத்துலையும் பார்க்குறாங்க. இந்த 1000 சாரி மயில் சாரி எனக்கு
சரி சரி சரி. 1000 ரூபாய் போட்டாங்க. இதில் எது செலக்ட் பண்ணுறீங்க நீங்கள்?
எனக்கு இந்த கலர் ஓகே.
இந்த கலரா?
ஓ,
ரைட். அக்கா வந்து காணொலி பார்த்து வரேன்னு சொன்னபடியே அக்காவுக்கு வந்து ஒரு சாரி Free. சரியா?
thank you, welcome.
நன்றியா. ஓகே. காணொலிக்கு வந்ததுக்கு கிண பேர் வந்து என்னடா காணொலிக்கு வர விருப்பம் இல்லை, அதால் வந்து நாங்கள் எடுக்கல.
Ah okay.
அந்த மாதிரி வந்தால் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும்னு தான் நாங்கள் முதலே சொல்லிட்டோம்.
Ah.
அதில் கொடுக்குறோம். நன்றியா. அதாவது அக்கா வந்து வீடியோ பார்த்து வந்தேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு விஷயம் தெரியாது, என்ன விஷயம்னு தெரியாது. சரியா? ஓகே. நீங்கள் ஃபேஸ்புக்லேயே யூடியூப்ல எதில் வீடியோ பார்க்குறது?
நான் வீடியோ யூடியூப்பில் பார்க்குறேன்.
யூடியூப்ல பார்க்குறீங்க. கமலேஸ்வரி வீடியோ மட்டும்தானே எல்லாமே பார்க்குறேன்.
எல்லா வீடியோவும் பார்ப்பேன்.
கமலேஸ்வரிக்கு வர்றீங்களா? இங்கே
ஓ, கமலேஸ்வரி வராங்க. நான் முள்ளியோலேருந்து வரோம்.
முள்ளியோலையா? அங்கேருந்து வர்றீங்க?
ஓ,
இப்போ உடுப்படுக்க தான் வந்துருக்கிறீங்க.
ஓ, சாரி எடுக்க தான் வந்தேன்.
பழமை எங்கே வாரதா?
ஓ, Jaffna வரணாங்க சாரி எடுக்க. கமலேஸ்வரிக்கு வரணாங்க.
வந்தால் சாரிக்கு வாரது.
ஓ
முள்ளிய வலை கனதூரம் ஏன?
ஓ, ஒரு 3 hours பயணம்.
Right right right. தனியாக வந்தீங்களா இல்லை ஃபேமிலியாக வந்தீங்க?
இல்லை, நான் சிஸ்டரோட வந்தேன்.
என்ன சாரி எடுக்க போறீங்க இன்றைக்கி?
நாங்கள் ஒரு பட்டு சாரி ஒன்று எடுக்க வந்த நாங்கள்.
பட்டு சாரி எடுக்க வந்தீங்க. ரைட். என்னென்னு சொன்னால் எங்களோட காணொலி வந்து பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் ஒரு சாரி இலவசமாக கொடுக்குறோம். அதுதான் விஷயம்.
உங்களோட thanuran வியூஸ் தானே?
தான் ரம்பியில்.
உங்களோட வீடியோ பார்க்குறேன் நான்.
ஓ தான் ரம்பி. ரைட் ரைட் ரைட். நன்றி. என்ன சாரி என்ன சொன்னால் அந்த மயில் சாரின்னு சொல்லி அந்த சாரி 1000 ரூபா சாரி அதான் ஃப்ரீயாக கொடுக்குறோம். பாருங்களா தரோம். Okay okay.
Thanks thanks.
இதில் அந்த சாரிலாம் இருக்குது. நீங்கள் அப்படி உங்களுக்கு விரும்பின கலர் செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா சரி. Right right. அக்கா செலக்ட் பண்ணிட்டாங்க. அக்கா நீங்கள் பட்டு சாரின்னு சொன்னால் இப்போ நீங்கள் ஃபங்க்ஷன் உங்களுக்கு
ஓ, எங்கள் மச்சாள் ஒரு ஆளுக்கு ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன் அப்போ தெரியும் பட்டு சாரினா யாழ்ப்பாணத்தில் கம்பல்சரி.
ஓ,
Okay okay right right. சரி உங்களோட சாரி நீங்களே அக்காவே செலக்ட் பண்ண சாரி இந்தாங்க.
thanks thank you.
சரியா? நன்றி அக்கா. தொடர்ந்து Video பாருங்க. நன்றி. Okay right. அதான் மூணாவது கஸ்டமர் நான் கொடுத்துட்டேன். இப்போ அடுத்தது பாப்பா யாருன்னு. வாங்க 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 வாங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. எங்கேன்னு சொன்னால் கண்டிலேருந்து வந்திருக்காங்க. அதுவும் சாரி எடுக்க மட்டும் வந்திருக்கிறீங்களா?
ஓ, சாரி எடுக்க மாட்டோம். உங்களோட வீடியோ பார்த்து தான் நாங்கள் வந்தோம் இங்கே கமலேஸ்வரி டெக்ஸ்டைல்.
என்னத்துல வீடியோ? என்ற கடவுள். அதான் நான் இந்த நிறைய பேர் அங்காலேருந்து மலையாளத்துலேருந்து அடிக்கிறவங்க நிறைய பேர் கால் பண்ணுவாங்க எங்களுக்கு. ஆனால் இப்படி அந்த ஆன்லைன்ல அனுப்புங்க அந்த மாதிரி தான் கேட்பேன் நான் நிறைய பேர். நீங்கள் இதுக்குன்னு வந்துருக்கிறீங்க.
ஓ, நாங்கள் அங்கேருந்து சின்ன பிஸ்னஸ் விஷயமா வந்தோம்.
ஆஹா
அப்படியே உங்களோட வீடியோ அங்கே நிறைய பார்க்குறது, அதனால அப்படியே வந்து அப்படியே எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு.
ஆஹா. ஆமா புல்லரிக்குது சொல்லுங்க.
ஓம்
ரைட் ரைட். அது நீங்களும் பாபாவும் தம்பியும் வந்தீங்க.
ஓம் ஓம் ஒய்ஃப் வந்தோம்.
Right right right.
வாங்க வாங்க, கட்டாயமாக கமலேஸ்வரிக்கு வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க. என்ன
என்ன மாதிரி சொன்னான்னா எங்களோட வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு வந்து எங்களை வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக சாரி கொடுக்குறோம் இன்றைக்கு.
சொல்லுங்க.
அதே நாங்கள் இங்கே எங்களை கண்டு கதைச்சா மட்டும்தான் சரி.
ஆ
அந்த வேலை நீங்கள் கண்டு கதைச்சிங்க அது சந்தோஷம் எனக்கு. என்ன ஹெண்டியில் வந்துருக்காங்க தம்பி மாறா
இவர் நம்மளோட மச்சான்.
மச்சானா? ம். யார் யார் வந்தீங்க?
நான் ஒய்ஃப் அம்மா எல்லாம் வந்து.
எல்லாரும் ஃபேமிலியாக வந்தீங்க. ரைட் ரைட். சந்தோஷமா இருக்குது. அங்கே இருந்து வராங்க பாருங்க. உண்மையிலே அவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம். சந்தோஷம் உண்மையில நீங்கள் அவ்வளோ தூரத்தில் வந்ததுக்கு. இதில் நீங்கள் ஒரு சாரி செலக்ட் பண்ணலாம். இந்த மயில் சாரி நீங்கள் ஃப்ரீயாக எடுக்கலாம். இல்லை ஒரு சாரி உங்களுக்கு பிடிச்ச சாரியே நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம். எடுங்க. திருப்பி எல்லாம் அடுக்கி வச்சாச்சு சாரி. அக்கா முதலே செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை தான் நாங்கள் திருப்பி எடுக்கிறோம். சரியா? இந்த சாரி ஓகே மயில் சாரி. எனக்கு சந்தோஷமா இருந்தது. என்ன சொன்னால் கேண்டிலேருந்து வந்திருக்காங்க. என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க கஸ்டமருக்கு? இங்கே வர கஸ்டமர், உங்களோட ஊரில் இருக்கிற கஸ்டமர் எல்லாரும் சொல்லுங்க.
நஷ்டங்களை பார்க்காம இங்கே வந்து எடுத்தால் நம்ம நல்ல லாபமாக ட்ரெஸ் கிடைக்குது இங்கே யாழ்ப்பாணத்தில் பொறுத்தளவு.
ம்
எனவே கட்டாயமாக வாங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க.
ம் ம் வளமையாக வீடியோ பார்க்குறதா இல்லை என்ன மாதிரி?
ஓ, வீடியோ பார்த்து தான் நம்ம வந்தோம்.
ஆ ரைட் ரைட்.
வீடியோ பார்த்ததுனால கமலேஸ்வரி டெக்ஸ்டைல்.
எப்படி ஐடியா வந்து இங்கே வரணும் வந்து வளமை வந்ததா இல்லை இதுக்கு மட்டும் இந்த மாதிரி?
இல்லை, இப்போ இந்த முறை தான் வந்தோம் நாங்கள் இங்கே.
இந்த மாதிரி தான் வந்தீங்க முதல் முறை யாழ்ப்பாணத்துக்கு, அதுவும் கமலேஸ்வரிக்கு.
ஓ ஓமாம் ம் ஓமாம் ஆமாம்.
உங்களுக்கு சாரி ஃப்ரீயாக கிடைக்குது. சந்தோஷமா?
ஓ ஓ, ரொம்ப சந்தோஷம்.
Right right.
ஓ
அக்கா வந்து வீடியோக்கு வேறு விருப்பப்படையில அங்கே நினைக்கிறாங்க. என்ன சந்தோஷமா இருந்தால் அந்த பத்தேகம்மா என்ன உங்களோட ஊர் வந்து நான் கண்டிக்கு போனேன்னு அங்கே போயிருக்கேன். பத்தேகம்மன்ற ஊர் வந்திருக்கேன். அப்புறம் சந்திப்போம் வந்தாங்களே கண்டிப்பாக. அண்ணாட சாரி. நன்றி அண்ணா, தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஓகே, thank you. O ஓ, கட்டாயமா.
ஓகே நன்றி. Okay right.
இப்போ கடைசியாக வந்து அஞ்சாவது எங்களோட சப்ஸ்கிரைபர், சரியா? ஓகே, அக்காவும் வந்து வீடியோ பார்த்து வந்தேன்னு சொன்னோடைய நாங்கள் வந்து அஞ்சாவது. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டோம்னு சொன்னால் நிறைய பேர் வந்தாங்க வீடியோக்கு வர காணொலிக்கு வர விருப்பம் இல்லைன்னு சொன்னோடைய நாங்கள் ஒன்றும் செய்யலாத சுச்சுவேஷன். அதில் வந்து இப்போ இப்படியே போயிட்டு இப்போ காணொலிக்கு வந்த ஆளுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம் இந்த முறை. அடுத்த முறை நாங்கள் பிளான் வச்சுக்கிறோம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்குன்னு பார்த்தா மட்டும்தான் கொடுப்போம். அப்படிலாம் நிறைய பிளான்லாம் இருக்குது. சரி, பார்க்கலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். எங்கே வரீங்க நீங்கள்?
மானிப்பாய்.
மாணிபாய். சாரி வளமையாக வாரதா கமலேஸ்வரிக்கு என்ன மாதிரி வளமையாக வாரதா சாரி எடுக்கிறதுக்கு?
ஓ,
இன்றைக்கு என்ன சாரி எடுக்க வந்தீங்க?
மயில் சாரி ஒரு சாரி 1000 ரூபான்னாங்க.
அந்த இதுக்கு வந்தீங்க மயில் சாரியா? ரைட் ரைட்.
ஒரு ஆள் கொண்டு தான் கொடுக்குறீங்க.
ஒரு ஆளுக்கு ஒன்று தான் கொடுப்போம் மயில் சாரி. நீங்கள் மூணு இருக்கு, அது கொஞ்சம் ரேட் கூட.
ரெண்டு மூணு கொடுத்தா எடுப்போம். ஆ,
மூணு சாரி இருந்தால் கொஞ்சம் விலை கூட வரும். ஒரு சாரி இருந்தால் 1000 ரூபா, 1400 ரூபா. மூணு சாரி 1400 ரூபா. 10 சாரி எடுக்கலாம். 10 சாரி இருந்தால் 1800 ரூபா போகுது. அப்படியே விலை கூடி கொண்டு போகும். நீங்கள் எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். சாரி இருக்கு. ரைட், 1000 ரூபாய் கொண்டு தான்.
1000 ரூபாய் கொண்டு தான் கொடுக்குறீங்க.
நீங்கள் எதில் எங்களோட காணொலி பார்க்குறீங்க?
ஃபேஸ்புக்.
ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க. Right right right, okay. இப்போ என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எங்களை காணொலி பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் எங்களோட இந்த மயில் சாரி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த மயில் சாரி என்ன ரியாக்ஷன்
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷமா. இந்த சாரி ஃப்ரீயாக கொடுக்குறோம். நீங்கள் இதை செலக்ட் பண்ணுங்க அக்கா, நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச செலக்ட் பண்ணுங்க. அதில் அக்கா வந்து இந்த ரெண்டு சாரி செலக்ட் பண்ணிக்காங்க. இதில் வந்து நாங்கள் ஒரு சாரி ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். சரி, இதில் நாங்கள் எந்த சாரியை ஃப்ரீயாக தரேன்?
ரெண்டு எனக்கு தனியாக.
ரெண்டு. சரி, ஓகே. இந்த சாரி நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தரோம். இதை வந்து பில் போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? ஓகே. இப்போ இதுக்கு பேக் தாங்கண்ணா. இப்போ வந்து கடைசி அஞ்சாவது கஸ்டமர் நாங்கள் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர். ஓகே, நன்றி அக்கா.
Thank you.
சரியா, தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க கமலேஸ்வரி, இன்னும் நாங்கள் ஆஃபர் போடுவோம், நிறைய ஆஃபர் போடுவோம். வாங்க, இது வந்து நீங்கள் பில் போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? ஓகே, நன்றி அக்கா.
Okay, thank you.
நன்றி. இந்த காலம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் என்ன சொன்னால் ஒரு ஐடியா ஒன்று பண்ணோம். இந்த மாதிரி நான் கொடுத்தானே எல்லாருக்குமே எங்களோட சப்ஸ்கிரைபர், அதாவது வந்து நீங்கள் காணொலி பார்க்குறீங்க, உங்களுக்கும் ஏதாச்சும் நாங்கள் செய்யணும். அந்த வகையில் தான் இந்த மாதிரி நாங்கள் செய்கிறோம். இப்போ தான் இதுதான் முதலாவது காணொலி. இந்த மாதிரி நாங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து எங்களோட காணொலி பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிஃப்ட்லாம் தரோம். அதே மாதிரி இன்னும் இதுதான் ஸ்டார்ட். இன்னும் வந்து நிறைய இருக்குது. அதிகமான காணொலிகள் இந்த மாதிரி பார்ப்பீங்க. அதுவும் வந்து விதம் விதமாக நாங்கள் சப்ஸ்கிரைபருக்கு வந்து சந்தோஷப்படுத்துகிற வகையில் அவங்களுக்கு வந்து நிறைய கிஃப்ட்டுகள் இந்த மாதிரி கொடுக்குறது ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. இது மட்டும் இல்லை, இதை விட நிறைய காணொலி நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக வந்து எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காட்டி இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக் பேஜ் சொன்னால் எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி டிக்டாக் பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணி வைங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுக்கு gift கிடைக்கும். இப்போ நாங்கள் அந்த முகம் காட்டி எங்களோட காணொலிக்கு வந்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி நாங்கள் gift கொடுத்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்குறோம் எங்களை சப்ஸ்கிரைபர் என்றாலும் வந்து முகம் காட்ட விருப்பம் இல்லைன்னா முகத்தை பிளர் பண்ணி எல்லாம் போடலாம். முகம் எல்லாம் பிளர் பண்ணி போடுவோம். அந்த வகையில் நாங்கள் இனி வந்து விதம் விதமாக ஒரு வித்தியாசமாக எங்களோட gift வந்து எங்களோட ஃபாலோவர்ஸ் எங்களோட காணொலி பார்க்குறவங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு ஐடியா. கண்டிப்பாக இதில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கலாம். மறக்காம உங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? நாங்கள் இந்த காணொலி வந்து விடைபெறோம். உங்களுக்கு தெரியும் வந்து கமலேஸ்வரில் எதிர்வரும் 31ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இங்கே வந்து ஆஃபர் போகுது. நாங்கள் ரெண்டு புது சாரி வந்து கலெக்ஷன் ரெண்டு வந்தது. அந்த சாரியும் அந்த சாரியின் வெளியெல்லாம் காட்டியிருந்தோம். அதே மாதிரி இங்கே வந்து ஆஃபர் போகுது. பழைய காணொலியின் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், மறக்காமல் போயிட்டு பாருங்கள். இப்போ நாங்கள் இந்த காணொலியிலேருந்து விடைபெறோம். புதுசாக பாருங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.